விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும்போது நமக்கு ஏண்டா இதெல்லாம் நடக்குதுன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழும். அது மட்டும் இல்லாம நம்முடைய நெருங்கிய உறவுகளா இருக்கட்டும், அல்லது நம்முடைய அலுவலகமா இருக்கட்டும், நம்முடைய தொழிலா இருக்கட்டும், இதெல்லாம் ஏன் எனக்கு நடக்குதுன்ற ஒரு கேள்வி, மிகப்பெரிய கேள்வி வரும். அந்த கேள்வி வந்துன்னா இந்த கதையை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு துறவி அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு பூனை வளர்க்குறாங்க. துறவி இப்போ எல்லாத்தையும் வளர்க்குறாங்களே, அது போல பூனையை வளர்க்குறாங்க. அந்த பூனை என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மடத்தில் இருக்கக்கூடிய எலிகளை பிடிச்சிட்டு வருது. ஒரு 2-3 நாள் எலியை பிடிச்சிட்டு வந்தது. துறவிக்கு மிகுந்த சந்தோஷம். ஆஹா, எலியை பிடிச்சிருச்சு, நம்முடைய பொருட்கள்லாம் வீணாகாது அப்படின்னு மகிழ்ச்சியா இருந்தார். மறுநாள் என்னாச்சுன்னா, ஒரு துறவி ஆசையா ஒரு கிளியை வளர்த்துட்டு இருந்தாருங்க. அந்த கிளியை கவிட்டு வந்துடுச்சு. அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னடா இது, கிளியை போய் கடிச்சிட்டு வருது அப்படின்ட்டு ஒரு அதிர்ச்சி இருந்தார், கஷ்டப்பட்டார். அதுக்கு மறுநாள் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, எங்கேயோ காட்டுல இருந்த ஒரு குருவியை பிடிச்சிட்டு வருது. அதை பார்த்தோன்னே ஞானிக்கு எந்த உணர்வும் இல்லை, இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை. ஏன்னா அந்த குருவிக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது. இதை பார்த்தோன்னே அவர் முடிவு பண்ணாரு, ஆக இன்பம் துன்பம்ன்றது நான் எதுல மிகவும் சம்பந்தப்பட்டிருக்கும் அதுதான் இருக்கு. இந்த பூனையோட சுபாவம் ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு வரணும், கவிட்டு வரணும், ஏதாவது ஒன்று சாப்பிடணுன்றது தான். அது அதோட சுபாவத்துல தான் இருக்கு. எப்போ எனக்கு உரசுது, எப்போ எனக்கு வலிக்குது அப்படின்னு கேட்டா, எனக்கு எதிரியா இருக்கிற ஒண்ணு அதை அடிக்கும் பொழுது மகிழ்ச்சி, எனக்கு நெருக்கமா இருக்க ஒண்ணு அதை அடிக்கும் பொழுது துன்பம், எனக்கு சம்பந்தமே இல்லாத ஒன்றை அதை செய்யும் பொழுது எனக்கு எந்தவித உணர்வும் இல்லை. ஆக இந்த உலகத்தை நாம் ஒட்டியும் ஒட்டாமல் இருக்க கத்துக்கிட்டோம் அப்படின்னா நாம மகிழ்ச்சியா இருக்க முடியும். சில பேர் குணாதிசயங்களை, சில பேர் குணத்தை நம்மளால் மாற்றவே முடியாது. அவர்கள் அவர்கள் குணத்தை இருக்கிறாங்க அப்படின்றத நாம பார்க்க கத்துக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்க மிகப்பெரிய ஒரு உத்தியா எது இருக்கும்னா, நாம நமக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை விழிப்புணர்வோட பார்க்க கத்துக்கணும். நாம அந்த சம்பவத்தை மூழ்கிட்டோம்னா மாட்டிக்கிட்டோம், நம்மளுடைய சிந்தை கலங்கிட்டோம், நாம கஷ்டப்படுவோம். ஒண்ணு கஷ்டப்படுவோம், வேதனைப்படுவோம், இல்லை மகிழ்ச்சியில இருப்போம். இப்போ இந்த இன்பமும் துன்பமும் இல்லாத ஒரு நிலையை நம்மளால இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமா அதற்கான பயிற்சி நமக்கு நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில தினந்தோறும் இன்பம் இருக்கு, துன்பம் இருக்கு. இது ரெண்டுத்தையுமே நீங்க பார்த்துக்கிட்டே வாங்க. ஒரு நாள் இந்த ரெண்டுமே சமமா தெரிய ஆரம்பிக்கும். அது சமமா தெரிய ஆரம்பிச்சதுன்னா போறோம், நாம நம்முடைய ஆன்மீக பாதையில வளர்ந்துகிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஆக நாம எல்லா விஷயத்தையும் ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணுன்றதான் இந்த கதை நமக்கு தெரிவிக்குது. இது போன்ற நம்ம வாழ்க்கையை விழிப்புணர்வா வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும்ன்றதுல சந்தேகமே கிடையாது. இது போன்ற அருமையான கருத்தும் கதையும் கேட்க Karthik Kumaran Impressions சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கீழே உள்ள கருத்துரை பெட்டில் உங்க கருத்தை தெரிவிங்க. இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. இது போன்ற அருமையான செய்திகள் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.